இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலே இரண்டே இரண்டு நட்சத்திரத்துக்கு மட்டுமே திரு என்ற அடைமொழி உண்டு. அது சிவனுக்கே உரிய திரு வாதிரை நட்சத்திரமும் விஷ்ணுவுக்கு உரிய திரு ஓண நட்சத்திரமும் ஆகும். அதிலும் சிவபெருமானை ஆதிரையான் என்றே அழைப்பார்கள். ஆதிரை நட்சத்திரம் ஆனது வான சாஸ்திரத்திலும் ஜோதிடத்திலும் பேசப்படும் ஆறாவது நட்சத்திரம் ஆகும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மார்கழி மாதத்தின் பனிக்காலையில் தில்லையம்பலத்தானின் சிலம்பொலி கேட்கும் ஒரு உன்னத திருநாள்தான் ஆருத்ரா தரிசனம். சிவபெருமானின் ஐந்தொழில்களையும் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஒருங்கே காட்டும் இந்த திருநடனம் வெறும் வழிபாடு மட்டுமல்ல, நம் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் ஒரு தெய்வீக நிகழ்வாகும். ஒருமுறை பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்த மகாவிஷ்ணு திடீரென ஆஹா அற்புதம் என பரவசமடைந்தார். அதைக் கண்டு வியந்த ஆதிசேஷன், சுவாமி, உங்களுக்குள் என்ன நிகழ்ந்தது எனக் கேட்க, சிவபெருமானின் ஆனந்தத் தாண்டவத்தை என் ஞானக் கண்ணால் கண்டு மெய்சிலிர்த்தேன் என்றார் திருமால். அந்த நடனத்தைக் காண ஆதிசேஷனும் பேராவல் கொண்டார். மகாவிஷ்ணுவின் ஆணைப்படி அவர் பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக இடுப்பு வரை மனிதன், கீழே பாம்பு உருவம் கொண்டு அவதரித்தார். நீண்ட கால தவத்திற்குப் பிறகு ஒரு மார்கழி திருவாதிரை நன்னாளில் சிதம்பரத்தில் ஈசன் தனது திருநடனத்தை அவருக்குக் காட்டி அருளினார். அந்த அற்புத தினமே ஆருத்ரா தரிசனமானது. ஆருத்ரா தரிசனம் என்பது வாழ்வில் வசந்தத்தை உருவாக்கும் ஒரு திறவுகோல். இந்நாளில் நடராஜரை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் ஏராளம். உத்தரகோசமங்கை போன்ற தலங்களில் நடராஜர் மீது சாத்தப்படும் சந்தனத்தை வெந்நீரில் கலந்து அருந்தினால் தீராத நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை. இந்நாளில் செய்யப்படும் அபிஷேகங்கள் குடும்பத்தில் செல்வத்தையும் சுபிட்சத்தையும் வாரி வழங்கும். பயம், கவலைகள் நீங்கி கர்ம வினைகள் விலகும். திருமணத் தடைகள் நீங்கும். பெண்கள் தங்கள் கணவன் மற்றும் குடும்ப நலனுக்காக விரதமிருந்து வழிபடுவது விசேஷம். அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன் நீராடி வீட்டில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். நாள் முழுவதும் விரதமிருந்து நடராஜ பெருமானின் புகழைப் பாட வேண்டும். முக்கியமாக திருவாதிரை களி மற்றும் ஏழு வகை காய் கூட்டும் படைத்து நைவேத்தியம் செய்வது மிகவும் சிறப்பு. முடிந்தவரை அருகில் உள்ள சிவன் கோயிலுக்குச் சென்று நடராஜரின் ஆருத்ரா தரிசனத்தைக் கண்டு கண்குளிர வேண்டும். ஆருத்ரா தரிசனம் என்பது வெறும் சடங்கல்ல, நம்மிடம் இருக்கும் தீய குணங்களை அழித்து இறைவனின் அருளால் புத்துயிர் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு. ஆதிரை நாளில் ஆதிரையான் காட்டும் அந்த ஆனந்த கோலத்தை மனதாரத் தொழுவோம். இந்த மார்கழி திருவாதிரையில் சிவபெருமானின் பேரருள் உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் நிறைந்து நோய் நொடியற்ற வாழ்வையும் வற்றாத செல்வத்தையும் வழங்கட்டும். திருச்சிற்றம்பலம்.